டே மாப்பிள்ள, செருப்பு இல்லடா, செருப்பு எதனா திட்டி குடுறா.
டேய், உன் சைஸ்னா செருப்பு கடிக்காது, நீ வேணா லாரி டயரை மச்சு காலை கடிக்கும்.
கொழுப்பு தானே உனக்கு?
உண்மையா தான்டா சொல்றேன் மாப்பிள்ள.
போடா வயிற்று செல் புடிச்சுனே. சரி அந்த ஆட்டோலாம் உட்காரலாம்.
மாப்பிள்ள ஆட்டோல யாருமே இல்ல, ஆட்டோ வித்துடலாமா?
நம்மளுக்கு நல்ல புத்தி வராது போல இதா, இது மாதிரி திட்டு புத்தி தான் வருமா?
அப்படியே யோகிய மாதிரி பேசாதடா. டா இன்ஸ்டாகிராம் ஓபன் பண்ணிட்டு பாரு, புடி.
நேத்துக்கிட்ட இப்ப இன்ஸ்டாகிராம் கேமரா ஆன் பண்ணி கொடுத்தா
நீ போய் கொஞ்சம் லாங் தள்ளி போய் புட்டுற ஆட்டோவை.
நான் பண்ண போதுன்னே தெரியல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆட்டோ வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுக்க போறோம். யாருக்காக? எல்லாம் உங்களுக்காக. உடனே ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு இந்த ஆட்டோவை வாங்கிட்டு போங்க.
அடேங்கப்பா, நடா மூல மாப்பிள்ள உனக்கு.
செல்ல கூடா டக்குன்னு. ஆ
மாப்பிள்ள இத பாத்துட்டு உடனே வந்து வாங்கிப்பாங்களா?
தோ வந்துச்சே.
ஐயோ, லைன் கட்டின்னு வர போறாங்க போலுக்குது.
ஆட்டோ வாண்ட என்ன பண்றாங்க? சவாரிக்கு எதுவும் வந்திருக்காங்களா? எங்கப்பா போனோம்?
இவன் தான் உங்களுக்கு அவ்வளோ ஆட்டோவுக்கு சொந்தக்காரன்.
அண்ணா சொந்தக்காரனா வருவாங்கண்ணா, அவங்க எல்லாரும் வந்தோடனே ஒன்னா போயிடலாண்ணா. நீங்க எங்கன்னா போயிட்டு வரதா போயிட்டு வாங்களேன்.
நீங்க எங்க போனோம்?
அப்படியே போனோண்ணா, ராமேஸ்வரம், அப்படியே கன்னியாகுமரி எல்லா இடத்துக்கும் போனோண்ணா. உங்க ஆட்டோல தான் பயணிக்க போறோம், நீங்க போயிட்டு வாங்க.
ஏங்க அது போறதுக்கெல்லாம் ரொம்ப நாள் ஆகுமே.
பிரச்சனையே இல்ல, நைட்டு தங்கத்துல ஏசி ரூம் போட்டு தரான். இன்னும்னா
ஏசி ரூமா? ஐயோ, இந்த சவாரி விட்டுறக்கூடாது. ஏங்க நான் எங்கேயும் போல, இங்கேயே வெயிட் பண்றேங்க.
டேய் நான் தான் போவேன், நான் காலையில இருந்து வெயிட் பண்ணேன், நான் தானே போனேன்.
ஐயோ வந்துட்டாங்கல்ல.
இவங்க தானாப்பா?
ஆமா ஆமா, நீங்க போய் பத்து ரூபா கூல் ட்ரிங்க்ஸ் ஒரு பத்து வாங்கிட்டு வாங்க.
இதோ வாங்கிட்டு வரேன்பா, குடு.
ஏன்பா நான் தான்ப்பா முதல்ல வந்தேன்.
அது நானே முதல்ல நீ என்னை தள்ளி விட்டு வந்த.
எப்பா நீ தான் எங்களை தள்ளி விட்டு வந்தீங்க.
இப்ப நான் தான் ஃபர்ஸ்ட் வந்தேன்.
இருங்க இருங்க, நாலு பேர் வந்திருக்கீங்க, நாலு பேரும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுங்க.
அப்படி குத்தா
நாலு பேருக்கு இந்த ஆட்டோல பங்கு.
அப்ப யார் வீட்டுக்கு எடுத்துன்னு போறது?
ஏம்பா நாலு பேர்ல யார வேணா எடுத்துன்னு போங்க. எடுத்துட்டு போயிட்டு சவாரி வர காசுல மூணு பேருக்கு பங்கு கொடுத்துருங்க.
நீ சொல்ற காட்டு தான்ப்பா. இதாப்பா ரெண்டாயிரத்தி ஐநூறு.
இந்தாப்பா.
இதாப்பா.
வாழ்த்துக்கள் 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 வாழ்த்துக்கள். இந்த வண்டி உங்களுக்கு தான், யார வேணா எடுத்துட்டு போலாம். வாடா மாப்பிள்ள போலாம்.
ரொம்ப நாள் ஆசை ஆட்டோ வாங்கணும்னு, இப்பதான் நிறைவேறிக்குது.
ஆ, எங்களுக்கும் பங்கு இருக்குது.
பிரதர் அங்க கடை மூட்டு இருக்கு, அங்க போய் வாங்கிட்டு வந்துட்டுமா? எங்க அவங்கள காணோம்?
அவங்க போயிட்டாங்க, நாலு பேர் தான் வாங்கிக்கிறோம்.
நாலு பேரும் வாங்கிட்டு இருக்கீங்களா? என்னத்த
நேத்தியா ஆட்டோ தான்.
ஆட்டோவா வாங்கிட்டீங்களா? டேய் பைத்தியக்காரங்களா, என்னடா சொல்றீங்க?
யோ, ஆளுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிக்கிறியா?
ஏண்டா பொண்டாட்டி நகை அடமானம் வச்சு ஒரு லட்ச ரூபாய் முன்பணம் கட்டி மாசம் ஏழாயிரம் ரூபாய் டியூ கட்டி இருக்கிறது நானு, நீங்க பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிட்டீங்களா?
யோ இன்ஸ்டாகிராம்ல பத்தாயிரம் ரூபாய் போட்டுருந்துச்சு, அது பார்த்தா ஏன் வந்தோம்.
எவனாவது ஏதாவது போட்டுனா நம்பிட்டு வந்துடுறதா? போங்கடா வேலை வெட்டி இல்லாத பசங்களா.
ஏ போய் ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ஏய் முத்து மத்தமா போச்சு, எடுத்து குத்துறா போச்சு.
பைத்தியக்காரனுங்க, எது உண்மை எது பொய்யினே தெரியாம நம்பின்னு வந்துடுறானுங்க. சரி, எனக்கு ஒரு நூறு ரூபாய் கிடைச்சது.